அதிமுக கட்சியை இணைக்க கோரி பிஜேபியோட வந்து அதிமுக செங்கோட்டையன் கோரிக்கை விடுத்தாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதிமுக பிஜேபியினுடைய நாடகத்தின் உச்சகட்ட காட்சிகள் நடைபெற்று வருவதாக தோன்றுகிறது. எனவே அந்த பொம்மலாட்டத்தை நடத்தி கொண்டிருப்பவருடைய கரங்கள் யார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த கரத்தில் இருக்கின்ற நூல்களுக்கு ஏற்றபடி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பக்கம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆட்டத்தின் முடிவை பிஜேபி தான் செய்யும், ஆர் எஸ் எஸ் தான் செய்யும். தமிழ்நாட்டு மக்கள் அதை மிக தெளிவாக உணரக்கூடிய காலம் விரைவில் வரும்.
எடப்பாடி பழனிசாமி தற்போது தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வந்து பல்வேறு அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க.
பத் பத்து ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கின்ற வாய்ப்பு இந்த அதிமுக கிடைத்தது.
மாப்பிள்ளை வேஷ்டியும்
அப்பொழுது செய்யாததை இப்பொழுது செய்யப்போவதாக சொல்வதெல்லாம் கண்துடைப்பு நாடகங்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு கொடுத்த வாக்குறுதிகளில் எண்பத்தைந்து சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கொடுக்காத வாக்குறுதிகளான புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம் என்று பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்கும் அதற்குமான வித்தியாசத்தை தமிழக மக்கள் உணர்வார்கள். எடப்பாடி பழனிசாமியின் பொய் பிதற்றல்களை புறக்கணிப்பார்கள்.
நிறைவேற்றாத வாக்குறுதிகள் வந்து இந்த நான்கு மாத காலத்தில் நிறைவேற்றுவாங்க.
நிறைவேற்றாத வாக்குறுதிகள் குறித்து மாண்புமிகு நிதியமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள், நான் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறோம். எவை எவை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, எவை நிறைவேற்றப்படவில்லை என்று. நிறைவேற்றப்படாதவர்கள் முக்கியமாக இருப்பவை ஒன்றிய அரசினுடைய அனுமதி பெற வேண்டியவை, குறிப்பாக அவருடைய அதிகாரத்திற்கு உட்பட்டவை, அங்கிருந்து வர வேண்டியவை. அது இல்லாமல் சில வாக்குறுதிகள் வேறு விதங்களில் மேம்படுத்தப்பட்ட வாக்குறுதிகளாகவும் வந்திருக்கிறது. எஞ்சி இருக்கிற வாக்குறுதிகளை இடைப்பட்ட காலத்தில் நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
மத்திய அரசு பீகார் மாநிலத்துக்கு ஏழாயிரத்தி அறுநூறு கோடி பணம் விரைவில் அந்த தேர்தல் வரும்.
பீகார் மாநில தேர்தல் வர இருக்கின்ற காரணத்தினால் பீகார் மீதான பாசம் அவர்களுக்கு அதிகரித்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கூட்டணியில் இருக்கின்ற நிதிஷ்குமாரை கீழே தள்ளி ஏறி மிதித்து பிஜேபி அங்கே மேலே வருவதற்கான நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதற்காகத்தான் அங்கே சாலை வசதிகளுக்கும் ரயில் போக்குவரத்து வசதிகளுக்குமான நிதியளிப்பு. ஒவ்வொரு நாடகத்தையும் மக்கள் பார்த்து வருகிறார்கள். அந்த நாட நாடகத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற காரணத்தினால்தான் வாக்கு திருட்டிலே பிஜேபி இன்றைக்கு தீவிரமாக இறங்கி இருக்கிறது. இவ்வளவு வெளிப்படையாக எதிர்கட்சிகள் பேசி மக்கள் உணர்ந்து உச்சநீதிமன்றத்தில் அது குறித்து கருத்துக்கள் மிக தெளிவாக எடுத்து வைக்கப்பட்ட பிறகும் அறுபத்தைந்து லட்சம் வாக்குகளை பீகாரிலே நீக்கிவிட்டு அங்கே ஆட்சியை பிடிப்பதற்கு அவசர கோலத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்ற காட்சி தான் இது. அங்கே மக்கள் மிகப்பெரிய திரளாக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலும் லாலு பிரசாத் அவர்களுடைய மகன் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலும் திரண்டதை நாடே பார்த்தது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் அந்த பேரணியில் கலந்து கொண்டார்கள். எனவே பீகார் மக்கள் இவர்கள் என்ன செய்தாலும் அவர்களுக்கு எதிரடி கொடுப்பார்கள்.